அன்புக்குரிய வாலிப சமுதாயமே, அல்லாஹுவின் பெயரால் உங்களை அழைக்கிறோம், அல்லாஹுவின் பெயரால் அழைக்கிறோம். இந்த மிம்பர் மேடைகளும் இது போன்ற உபதேசங்களும் வெறும் காற்றோடு காற்றாக கலந்து போய்விடக் கூடாது. என் சமுதாயமே, வாழ்க்கை முடிந்து போகக்கூடியது. இதோ இந்த உலகத்தின் பயணம், இந்த மிம்பரில் இருக்கிற நான் இறங்குகிற நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கையில் என்றோ ஒரு நாள் துடிதுடித்து போகிற என் மரணத்தின் பிடியில் நான் சுவர்க்கத்தின் காட்சிகளை கண்டு மனமகிழ்ச்சி அடைந்த நிலையில் இந்த உலகத்தை விட்டும் போக வேண்டும். என் கபரும் என் மஹ்ஷரும் என் சிராத்தும் ரப்பினுடைய அருளோடு இருக்க வேண்டும். ஜன்னாவின் சுகந்தத்தில் சந்தோஷமாக நான் வாழ வேண்டும். என் நிம்மதி, என் நில என் நிலைமை அல்லாஹுக்காக அர்ப்பணம் செய்யப்பட வேண்டும். நாளை மஹ்ஷருடைய வழியில் எல்லா மக்களும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த வேளையில் ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் வளர்ந்த வாலிபர்களுக்கு அல்லாஹ்வுடைய நிழலை அவன் கொடுப்பானே, அந்த நிழலில் நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்பதுதான் அன்புக்குரிய வாலிபர்களே எங்களுடைய ஆசையும் கனவும் லட்சியமும். அந்த லட்சியத்திற்கான ஒரு அழைப்பாக இந்த அழைப்பை விடுக்கிறோம். அல்லாஹுக்காக ஒன்றே ஒன்றை இந்த ஜும்மாவில் நீங்கள் முடிவாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஐந்து நேர தொழுகையாவது உரிய நேரம் தவறாமல் இமாம் ஜமாஅத்தோடு நான் தொழுவேன் என்கிற ஒரு உணர்வை அன்புக்குரியவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள். நான்